ஓம் ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபத்யார்ணிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாம்யாம்னமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதாசாகாம் வந்தே வால்மீகிகோகிலம். அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகீ சோகநாசனம் கபீஷமக்ஷஹந்தாரம் வந்தே லங்காபயங்கரம். அயோத்தியா காண்டத்தில் ஏகோனவிம்சதி சர்க்கம் 19வது சர்க்கத்தில் பிரவேசிக்கின்றோம். கைகேயி தசரத மகாராஜாவிடம் இரண்டு வரங்களை கேட்டு, முதல் வரமாக தன் சேய் பரதன் நாட்டை ஆள வேண்டும் என்றும், இரண்டாவது வரமாக ராமன் கானகத்திற்கு ஈரேழு 14 வருடங்கள் கானகத்திற்கு சென்று இருக்க வேண்டும், மாந்தோல் மரவுரி ஜட்டாதாரியாக இருக்க வேண்டும் என்று கேட்கின்றாள். தசரத மகாராஜா எவ்வளவோ கோரிக்கை விட்டும் கைகேயி மனம் தளரவில்லை. அதனால் இப்போது ராமரை சுமந்திரரிடம் கைகேயி அழைத்து வரச் சொல்கின்றாள். ராமன் தன் கௌசல்யா தாயின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து சுமந்திரரின் விண்ணப்பத்திற்கேற்ப தசரத மகாராஜாவின் காண வேண்டி கைகேயியுடைய கோப பவனத்திற்கு வந்து அடைகின்றார். அங்கே ராமரை கண்டு தசரத மகாராஜா ஒரு விதமான ரியாக்ஷனும் காணும். அவர் படுத்த படுக்கை அப்படி இருக்கார். என்னம்மா அப்பா எழுந்துக்கலன்னா, அப்பா நைட்டு முழுக்க கொஞ்சம் ரொம்ப வேலையாக இருந்தார் அப்பா, அவருக்கு HbA1c எல்லாம் மேலே ஏறி போயிருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால அவர் ஒன்று என்கிட்ட வரம் கொடுத்தார், அதை வந்து அவரால் செய்ய முடியலையா, அது உன்னால் தான் செய்ய முடியுமா, அதனால அவர் அப்படி இருக்கார், அதை உங்ககிட்ட கேட்கறதுக்கும் தயங்கிட்டு இருக்காருன்னு கைகேயி பட்டால்னு உடச்சுட்டான். உடனே ராமர் சொல்றார், கவலைப்படாதீங்கம்மா, நீங்கள் விஷத்தையே குடிக்க சொன்னாலும் சரி, கடல்ல போய் தற்கொலை பண்ணிக்க சொன்னாலும் சரி, இல்லை என் பிராணத்தியாகமே பண்ண சொன்னாலும் பரவாயில்ல, நான் பண்றேன், நீங்க சொன்னா என்ன, அப்பா சொன்னா என்ன, சொல்லுங்க அப்படின்றார். உடனே கைகேயி கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே சொல்லிடுறா பட்டால்னு. சப்த சப்தே சே, இது எங்கன்னா 18வது சர்க்கம் 37வது ஸ்லோகத்துல வருது. சப்த சப்த ச வருஷாணி தண்டகாரண்யமாஸ்ரிதः அபிஷேகமிதம் தெக்த்வா, அபிஷேகத்தை விட்டுவிடு, 7 + 7 14 வருஷம் தண்டகாரண்யத்துக்கு போ. எப்படி இருக்கணும்? நல்ல ஹனிமூன் கப்பிள்ஸ் மாதிரி போகணுமா? இல்ல, ஜட்டாதாரியாக செல்ல வேண்டும். அப்ப இங்க யாருமே ஆளுவா? பரதம் கேகேயபுரியை ஆள வேண்டும் அப்படின்ற. இது கேட்டவுடனே ராமருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மெல்லாம் கஷ்டப்படுவோம், ஐயோ ராமர் இப்படி இதுவாயிட்டாரு, இப்படி பண்ணிட்டாலே கைகேயின்னு. ஆனா ராமருக்கு ரொம்ப சந்தோஷம். ராமர் சொல்றார் 19வது சர்க்கம் 2வது ஸ்லோகத்துல, ஏவமஸ்து கமிஷ்யாமி வனம் வஸ்தும் அகம் த்விதஹ ஜட்டாதாரிதரோ ராஜ்ஞஹ பிரதிஜ்ஞாமனுபாலயன். I will do the same as you have directed. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரியே நான் செய்யறேம்மா, அதுல தவறே கிடையாதுமா, நான் கண்டிப்பா பண்ணிடுறேன் அப்படின்றான் ராமன். உடனே கைகேயிக்கு அப்பா அடியா அப்பா சரியில்லை, ஆனா குழந்தைன்னா அட்லீஸ்ட் ஒத்துக்குச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறா. ஆனா ராமர் என்ன பண்றார்? ராமர் சொல்ற அந்த வார்த்தையை கவனிங்கோ. அந்த ஒரு அதனாலதான் இஸ் மரியாதா புருஷோத்தமனா இருக்கார். எல்லாம் அவதார வரிஷ்டம்ன்றோமே, அதுக்கு காரணம் the complete man அப்படின்னு ராமனை கொண்டாடுறதுக்கு காரணம் இந்த ஒரு ஸ்லோகம் போதும். 19வது சர்க்கம் 10வது ஸ்லோகம் பாருங்கோ. கச்சது சைவானயிதும் தூதா சீக்ரஜனை ஹயைஹி பரதம் மாதுலகுலாத் அத்யைவ நிருபசாசனாத். பியூட்டிஃபுல்லா சொல்றான் ராமர். யாருக்குமே இந்த மனசு வராது. அம்மா சீக்கிரம் யாருன்னா தூதுவரை விடுங்கோ, நான் கானகம்க்கு ரெடி ஆயிட்டு இருக்கேன், அதுக்குள்ளார இப்ப பரதனை வந்து நீங்க என்ன பண்ணுங்கோ, மாதுள குலம் அவருடைய மாமனாருடைய வீட்டுல ஆத்துல இருக்கானே அந்த கேகேய தேசத்துக்கு போய் ஆள் அனுப்பிச்சு வர சொல்லுங்க, சீக்கிரம் வர சொல்லுங்க. எப்படி ஹையில குதிரையில போய் அனுப்பிச்சு வைக்க சொல்லுங்கோ. அவனை வந்த உடனே அவனுக்கு என் கையாலேயே நான் அவனை ராஜாவாக்கிறேன். அயோத்தியாவுக்கு நானே என் கையால், ராமன் சொல்றான், பரதனுக்கு நான் நாடால அவனுக்கு நானே மணிமுடி தரித்து பிறகு நான் காலகம் செய்கின்றேன் அம்மா, இது எனக்கும் ரொம்ப சந்தோஷமானது அப்படின்றான். 12வது ஸ்லோகம் பாருங்கோ. சாதிருஷ்யா தஸ்ய வச்சன வாக்கியம் ஸ்ருத்வா ராமஸ்ய கைகேயி. கைகேயி உடனே சொல்றா, எங்களுக்கு தெரியும்பா எப்படி மணிமுடி சூட்டுறதுன்னு, அதை நீ சூட்ட வேண்டாம், நாங்களே சூட்டிப்போம், நீ சொன்னதை மட்டும் செய். நீ என்ன பண்ணணும், சப்த சப்த வருஷாணி 14 வருஷம் நீ காட்டுக்கு போகணும், உன்னை காட்டுக்கு மட்டும்தான் போக சொன்னேன். பரதனுக்கு எப்படி மணிமுடி போட்டு சூட்டுறதுன்றது எனக்கு தெரியும். நீ you need not to do that such work all, we will take care of them, you just do what you are allocated for that அப்படின்னு ஒன்று. ராமருக்கு என்னடா இது, அப்ப இவளுக்கு வந்து தன் மகனை பெரிதா நாட்டை ஆள வேணும்னு அவசியம் இல்லை, என்ன எப்படின்னா இங்க அதை துரத்தணும்னு பாக்குறா போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு ராமர் சொல்றார், அம்மா என் மகன் என் தம்பி பரதன் அவன் எனக்கும் மகனை போன்றவன், நானே அவனுக்கு மணிமுடி தரிக்கின்றேன் அப்படின்றா. அதை கேட்டவன கைகேயி சொல்றா, தவத்வகம் க்ஷமம் மன்யே நோத்சுகஸ்ய விலம்பனம். நீ வனத்துக்கு போக வேண்டியவன்டா. ராமஸ்தஸ்மாதித சீக்கிரம் வனம் துவம் கந்துமர்கசி. நீ சீக்கிரம் முதல்ல நீ கண்டு. இது எப்படி பாருங்கோ, ஒரு குழந்தை, 24 வயசு குழந்தை, அதுவும் தானே மன்னனாக வேண்டிய தகுதியை உடையவன், மூத்த புள்ள தசரத மகாராஜாவுடைய அரும் பெரும் புதல்வன். அப்பா சொல்லல, தேவமாதாவான கௌசல்யா சொல்லல, கைகேயி சொல்றா. ஆனா ராமன் அதற்கு கட்டுப்படுகின்றான் பாருங்கோ. அவ சொல்றா, நீ போடா வீட்டு, நீ போடா காட்டுக்கு முதல்ல, சீக்கிரம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றா. இதை கேட்ட உடனே தசரதன் கட்டில இருந்து தபால்னு விழுந்துட்டானா. அவனுக்கு ஐயோ என் குழந்தை இப்படிலாம் கஷ்டப்படுத்துறீடி அப்படின்னு சொல்லி தசரதன் அந்த கட்டில இருந்து விழுத வால்மீகி மகரிஷி சொல்றார் 21வது ஸ்லோகத்துல, ராமோ அப்யுதாப்யத ராஜானாம் ராஜானம் கைகேயா விப்ரச்சோதிதः கஷ்யேவாஹ ஹதோ வாஜி வனம் கந்தும் கிருதவரஹ. தசரதன் கட்டிலிருந்து விழுந்துட்டானா. எப்படி விழுந்தானா, ஒரு குதிரைய ஷவுக்கால அடி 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 அடின்னு அடிச்சு அவனை எப்படி அந்த குதிரையை வந்து போ போன்னு சொல்லுவாளோ அது போல கஷயேவாக ஹதோ வாஜி. வாஜினா அஸ்வம்னு அர்த்தம், அஸ்வம்னா குதிரை. அந்த குதிரைய கஷைனால அந்த கையில வச்சுட்டு இருப்பா பாருங்க, அந்த ஒரு கொம்பு, அந்த ஷவுக்கு, அந்த ஷவுக்கால அடி அடி நடிச்சு போ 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 அப்படின்ற மாதிரி இந்த ராமபிரான இந்த கைகை இப்படி கஷையில அடிக்கிற மாதிரி அடிக்கிறாளே, ஐயோ அவ ராமன் அடிக்கல என்னையே அடிக்கிறாளே அப்படின்னு சொல்லி தசரத மகாராஜா கட்டில இருந்து கீழே விழுந்துட்டார். விழுந்துட்டு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. கஷ்டமாயி எப்படி சொல்றார், ஸ்ருத்வா கதப்யதோ ராமஹ கைகேயி வச்சனமப்ரவீத். இதை கேட்டுட்டு தசரத மகாராஜாவிலேயே தாங்க முடியல, கைகேயி எப்படி கொடுமைப்படுத்துறா அப்படின்னுட்டு. ஆனா ராமபிரான் எப்படி இருக்கான்னா அன்று பூத்த செந்தாமரை மலர் போல் அப்படியே இருக்கானா. இதுக்குத்தான் பகவத்கீதையை படிக்கணும். பகவத்கீதையில kannan நம்புறான்னு சொல்றான், யார் ஒருத்தன் ஸ்திதப்பிரக்ஞனா அப்படின்னா துல்லியநிந்தா சுதிர்மௌலி சந்துஷ்டேன கேனச்சித் அனிகேச்ச ஸ்திரமிதி பக்திமான்மே பிரியோ நரஹ. அன்று கண்ணனா நான் சொல்லணும்னா இன்னைக்கு நான் ராமனா செஞ்சு காமிச்சாதான் அப்படின்னதுக்காக துல்லிய நிந்தா பெற்றதாய் இல்லை, மற்றதாயாக இருந்தாலும் அவனுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை அது. ஆனால் தன் ராஜாங்கத்தை அபகரித்து கொண்டு தன் தம்பியான பரதனுக்கு கொடுக்கிறதற்கும் ராமன் உடன்பட்டிருந்த காலத்திலும் அவனை நீ கானகம் போ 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 போன்னு அப்படி சவுக்கில் அடிக்கிறாளே குதிரைய, அது மாதிரி இந்த ராமபிரான் அடிக்கிறானே அப்படின்னு தசரத மகாராஜாவது இதயமே வெடிக்கிறது. ஆனா ராமபிரான் எப்படி இருக்கான்றான், அப்படியே அமைதியா இருக்கானா. என்னம்மா பண்ணுறது, நான் என்னம்மா பண்ணுன்னு ராமர் உடனே தன் மனக்கண்களை அப்படியே மனசுல வச்சுட்டு சொல்றாராம். ராம சொல்றார், 19வது சர்க்கம் 23வது ஸ்லோகம் பாருங்கோ. அனுக்தோ அப்யயத்ர பவதா பவத்யா வச்சனம் அகம் வனே வத்ஸ்யாமி விஜயே வர்ஷானீஹ சதுர்தசஹ நனூனம் மயி கைகேயி கிஞ்சிதஸ் ஆசம்சசே குணம் யத்ராஜனா அவோச்சத்வம் மமேஷ வரதரா சதி. இத வால்மீகி மகரிஷி அவர் மனசுல அழுதுண்டு சொல்றாருன்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அவருடைய அந்த அழுகை இந்த ஸ்லோகத்துல தெரிகிறது. வருங்கோ, இதை சொன்ன உடனே ராமன் சொல்றானா, அம்மா எனக்கு தெரியுமா, நீ எனக்கு அம்மா இல்லை, நீ எனக்கு இப்படி சொல்லுவாய், ஆனால் என் தந்தை தசரத மகாராஜா ஒரு காலம் என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டார், அவன் சொல்லியிருக்க மாட்டான். ஆனாலும் நீ சொன்னதையும் நான் பொறுத்து கொண்டு சரி என்று நினைத்து கொண்டு நான் ஓகேன்னு சொல்லிட்டு நான் ஃபாலோ பண்ணதுக்கு தானமா ரெடி ஆயிட்டேன். ஆனா ஏமா இப்படி என்ன சவுக்குல குதிரை அடிக்கிற மாதிரி இப்படி அடிச்சு அடிச்சு அனுப்புறேலமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்றான். இதை வால்மீகி மகரிஷி மனம் நொந்து இந்த ஸ்லோகத்தை எழுதுறார். இதை கம்மநாட்டு ஆழ்வார் பார்த்தாரு. வால்மீகிக்கு ஏற்பட்ட அந்த துக்கத்தை நம்ம அப்படியே தமிழ் எடுத்துட்டு வரணும்னா அதை அப்படியே எடுத்துட்டு வந்து மற்ற கவிகளும் ஃபாலோ பண்ணிட்டா. மன்னவன் பணி அன்று, எனக்கு தெரியும் மன்னவன் பணி அன்று, 60,000 வருடங்கள் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து புத்திரன் வேண்டி தவம் வேண்டி தவம் வேண்டி பிரம்மா முதலிய தேவர்களை வேண்டி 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 பிறந்த மகன் நான், எனக்கு என் தந்தை இப்படி ஒரு தண்டனை கொடுத்திருக்க மாட்டார். ராமன் சொல்றான், மன்னவன் பணி அன்று ஆகிலும் உன் பணி மறுப்பேனோ. எனக்கு தெரியுமா இது உன்னுடைய பணிதான், ஆனாலும் நான் மறுக்கவில்லை. என் பின்னவன் பெற்ற செல்வம் என் செல்வம் அன்றோ. நீ நினைக்கிறமா பரதனுக்கு தான் நாட்டாளணும், எப்படின்னா இவனை ஓட்டிடணும்னு பாக்குறேன். நானே சொல்றேம்மா, பரதன் எனக்கும் ராஜாவாதாமா இருப்பான், அவனுடைய இதுவுக்கு சீரிய சிங்காசனத்தில் அவனும் ராஜாவாகுவதற்கு தயாரானவன் தானம்மா. நானே அவனுக்கு ராஜாங்கத்தை கொடுக்குறேன்னு தானம்மா சொல்றேன், நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றேன், கொடுக்குறேன்னு சொல்றேனேம்மா. அப்படி இருந்தும் ஏமா இப்படி என்ன படுத்துற அப்படின்றா. ப்ளீஸ் அலோன்றா. ஆனா ராமன் அலோ அந்த பாருங்க அந்த ஸ்லோகத்தை போட்டுட்டார். 24வது ஸ்லோகம் 19வது சர்க்கத்துல, யாவன் மாதமம் ஆப்ரிச்ச சீதாம் ச அனும்யாமகம். சரிம்மா, என்ன போ போன்னு இப்படி விரட்டுறியே, எனக்கு ஒரே ஒரு இது, என்னை நம்பி ஒருத்தி வந்திருக்கா, எனக்குன்னே பதிவிரதன்னு சொல்லி பாணிங்கிருங்காச்ச பாணினாம் அப்படின்னு சொல்லி இந்த ஜனகபுரியில ஒரு குழந்தைய கொடுத்துட்டாமா எனக்கு, அந்த குழந்தை என்ன நம்பியே வந்திருக்குமா, இன்னைக்கு அயோத்தியால இருக்கு. அவளை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை, அம்மா நான் காட்டுக்கு 14 வருஷம் போயிட்டு வந்துடுறேன், எங்க மாமனார் மாமியாரோட நீ சௌக்கியமா நன்னாருமா அப்படின்னு சொல்லி அவகிட்ட ஒரு சின்ன ஆஸ்வாசம் பண்ணிட்டு பேசிட்டு போயிடுறேன், அதுக்கு எனக்கு அலோ பண்ணுமா அப்படின்னு பாருங்க. இதுதான் ராம். அவன் நினைச்சானா சக்கரவர்த்தி திருமகன் அவனுக்கே உரியது, நான் போகமாட்டேன் அப்படின்னு சொல்லி கைகையை எடுத்து நான் உடனே ஜெயில போட்டுடலாம், இல்லை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம். ஆனா அந்த குழந்தை என்ன பண்றான், அம்மா இல்லை இருந்தாலும் பெற்றால் தான் பிள்ளையா, இவளும் என் தாய் தானே என்று எத்தனை அன்போடு பரிவோடு பாசத்தோடு ராமபிரான அங்கேயும் தர்மத்தை ஃபாலோ பண்ணணும்னு நீங்க சொன்ன அந்த தருணத்திலிருந்தே நான் வந்து தவவேடம் கொள்கின்றேன், நான் காட்டுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டேன், ஆனா என்னுடைய தர்ம பத்னியான சீதாவிடம் சொல்லிட்டு போறேம்மா அப்படின்னு பர்மிஷன் கேட்கிறான். நம்ம குழந்தைங்கள இருந்தா என்ன பண்ணுவோம், அந்த ஸ்பாட்டே அம்மாவாவது சும்மாவாவதுன்னு சொல்லி போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். ராமன் சொல்றான், அம்மா எனக்கு 2 பர்மிஷன் தாங்கம்மா, ரெண்டே ரெண்டு வரம் தாங்க, நான் போறேன் காட்டுக்கு போறேன், ஆனா எனக்கு ரெண்டே ரெண்டு வரம் தாங்கன்றான். என்ன வரம் கேட்கிறான்னா, நல்லா பாருங்க, 27வது ஸ்லோகம் 19வது சர்க்கத்துல, வந்திதத்வா சரணோ ராமம் விக்ஞம் விசஞ்ஞம் யஸ்ய பிதுஸ்ததா கைகேயாश्चभ्यயாயாய நிஷ்சக்ராம மகாத்யுதி. உடனே கைகேயி அன்னைக்கு நமஸ்காரம் பண்ணான். யார் பண்ணுவா இது? ராமபிரான் கைகேயிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு சொல்றான், அம்மா எனக்கு ரெண்டே ரெண்டு வரம் கொடுங்க. என்னன்னு, ஒண்ணு, எங்க அம்மா கைகேயி கௌசல்யா கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணிட்டு நான் அவங்க கிட்ட நான் இது மாதிரி கானகம் செல்கின்றேன்னு ஒரு பர்மிஷன் சொல்லிடணும். ரெண்டாவது, என்னை நம்பி வந்திருக்காளே சீதா, அவளுக்கும் ஆஸ்வாசம் பண்ணிட்டு 14 வருஷம் தாண்டி நீங்க சௌக்கியமா ரெடி, இப்ப போயிட்டு அப்படி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேம்மா, அதுக்காக எனக்கு பர்மிஷன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நமஸ்காரம் பண்ணிட்டு ராமன் இப்பொழுது கோப பவனத்தை விட்டு அப்படியே வெளியே வருகின்றான். அவன் வெளியே வரும்போது பின்னாடி பாத்தீங்கன்னா அவனுடைய நிழல் வருதான். எப்படி, யார் அந்த நிழல்னு பார்த்தோன்னா, தம் பாஷ்ப பரிபூர்ணாங்கம் பிருஷ்டதோ அனுஜாகம. அங்கே அனுஜாகனாக இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் பிரான் அவனை பின்தொடர்ந்து வருகின்றானாம். அப்ப என்ன அர்த்தம்? தசரத மகாராஜாவுடைய கைகேயியுடைய கோப பவனத்தில் ராமபிரானுக்கு என்னென்னலாம் நடந்ததுன்றத ஒரே ஒரு விட்னஸா இருந்து பார்த்தவன் லக்ஷ்மண சுவாமி. ஆனா வாயே திறக்காம அடைஞ்சு அப்படியே நிக்கிறான். இப்ப ராமபிரான் வரான், பின்னாடி அப்படியே போறான் அவன் நிழல் மாதிரி. லக்ஷ்மண பரமக்ருத்த, அப்படியே கோபத்துல அவன் கண்ணு ஆதிசேஷனுடைய அவதாரம்ல 1000 பராமண்டலங்களோடு இருக்கக்கூடிய அந்த ஆதிசேஷனின் அவதாரமான இந்த லக்ஷ்மணன் பிரான் என்ன பண்றார்? அப்படியே இந்த ராமபிரானை அப்படியே கோபத்தோடு, அம்மனா உங்களுக்கு நடப்பது தகுமா, இது முறையா அப்படின்னு அப்படியே அந்த கோபத்துல அப்படியே உக்ரமஸ்வரூபமாக அப்படியே பார்த்துட்டு இருக்கான். ஆனா அண்ணாவுடைய ஒரு கட்டளைக்காக, நீங்க ஒரு கட்டளை இடுங்கண்ணா, தசரதனையும் கைகேயையும் என்னுடைய அம்புக்கு இது கொடுத்துட்றேன், இலக்கா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அப்படியே நிற்கிறான். ஆனா ராமபிரான் அப்படியே நமஸ்காரம் பண்ணிட்டு கௌசல்யாவுடைய அரண்மனைக்கு பொறுமையா போயிட்டே இருக்கான். அவன் என்ன பண்ணுறதுனே தெரியாம ராமன் எவ்வழியோ அவ்வழியே லக்ஷ்மணன்னு அவனை இவன் அப்படியே பின்தொடர்ந்து போகின்றான். அதை பாருங்கோ எப்படி பார்க்கறான், அந்த ராமபிரானுடைய முகத்தை பார்க்கறான் லக்ஷ்மணன். அண்ணா உங்களுக்கு கொஞ்சம் கூட கஷ்டம் இல்லையாண்ணா, இப்படி பண்ணிட்டாலேனா நம்ம குடும்பத்தையே இப்படி சின்ன பின்னம் பண்ண போறாளேனா நம்ம கைகேயி, நம்ம இவ அன்னையா, எனக்கு தாயா இல்ல பேயான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணன் என்ன பண்றான், ராமனுடைய முகத்தை பார்க்கறான். அந்த இடத்தை அப்படியே வால்மீகி காமிக்கிறார் பாருங்கோ. 32வது ஸ்லோகம் 12வது சர்க்கத்துல, நச்சாஸ்ய மகதீம் லக்ஷ்மீம் ராஜ்யநாசோப கஷ்யதி. அவன் முகம் கொஞ்சம் கூட அப்படியே வாடலையாம், அப்படியே இருக்கு. அன்று பூத்த செந்தாமரை மலர் போல. லோக காந்தஸ்ய காந்தவாச்சி தரஷமேவ அப்படியே இருக்கான். அவன் ஃபேஸு கொஞ்சம் கூட சந்தோஷமும் அடையலையா, கொஞ்சம் கூட துக்கமும் அடையலையா. அப்படியே அந்த குழந்தை 24 வயசு ராமபிரான் அவன் முகத்தை அப்படியே ஃப்ரெஷ்ஷா வளர்ந்த அந்த தாமரை எப்படி எப்படி பூத்து குலுங்கின்னு இருக்குமோ அது போல அப்படியே அமைதியா நின்றுட்டு இருக்கான். இதுக்குத்தான் பகவத்கீதையில kannan சொல்றான், துல்லிய நிந்தாஸ்துதிர்மௌலி சந்துஷ்டோ ஏன கேனச்சித் சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் துக்கேஷு அனுத்விக்னமனா சுகேஷு விகதஸ்பிருகக வீதராக பயக்ரோதः ஸ்திததீர் முனிருச்சதே. அந்த ஸ்திததீயா ஆத்ம சாட்சாத்காரத்திலேயே ஸ்திதமா இருக்கிறவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமபிரான். அதனால்தான் ஆழ்வார் அந்த வார்த்தையை சொல்றார், கற்பார் மற்றொன்றை அல்லோ ராமபிரானே கற்பார். ராமபிரானை தான் நீ கத்துணும். வாழ்க்கையில ஒருத்தனை ஃபாலோ பண்ணணும்னா அவன் என் ராமன்.
அப்படின்னு சொல்றார். அன்று பூத்த அந்த செந்தாமரையை உடைய அந்த ராமன் அப்படியே போறானா. அவன் போய் எப்படி போயின்னு இருக்கான்றதையும் வால்மீகி மகரிஷி சொல்றாரு. 19வது சர்க்கம் 37வது ஸ்லோகத்துல, உச்சிதம் ச மகாபாகுர் நஜாகௌ ஹர்ஷமாத்மனஹ. அப்பா எனக்கு காட்டுக்கு போக சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி ராமன் ரொம்ப சந்தோஷம் அடையலையா. அதே நேரத்துல ஐயோ என் அம்மா இப்படி என்னை கொடுமைப்படுத்திட்டாலே, நான் காட்டுக்கு போக போறேனே அப்படின்னு கொஞ்சம் கூட வருத்தமும் படலையாம். சரதஷ சமுத்தீர்ணம் சுச்சுச்சந்திர தேஜ விபாம்பரம். அப்படியே இந்த சந்திரகிரகங்கள் பட்ட உடனே, அன்று அந்த சந்திரகிரகங்கள் பட்ட பிறகு அந்த தாமரை அல்லி எல்லாம் எப்படி மலர்ந்திருக்குமோ அது போல அந்த ராமனானவன் அவன் வாக்கிலும் மனத்திலும் மொழியிலும் முகத்திலும் எந்த விதமான களங்கமும் இன்றி அப்படியே இருக்கிறானா. வாச்சா மதுரயா ராமஹ சர்வம் சம்மனான் யஞ்சனம் மாது சமீப்தம் தர்மாத்மா பிரவேசமகாயசாஹ. இப்படியாக ராமபிரான் என்ன பண்றான், கௌசல்யா தேவியோடைய அந்த திருமுக மண்டலத்தை சென்று அடைகின்றான். அம்மாவுடைய காலில் நமஸ்காரம் பண்றான். அம்மாவுக்கு இன்னும் என்ன விஷயம்னு தெரியாது, முகத்துலையும் எந்த விதமான ஒரு இதுவும் காணும். உடனே அந்த 20வது சர்க்கம் முதல் ஸ்லோகத்துல காமிக்கிறார். தஸ்மின் ஸ்தூ புருஷ வியாக்ர நிஷ்கிரமாமதி கிருதாஞ்சலோ ஆர்தசப்தம் மகார்க ஸ்ரீநாமன்யே புரே ததே. உடனே அந்த கௌசல்யாதேவி, ஆஹா என் ராமன் பிரான் வந்து விட்டான், பட்டாபிஷேக திருமேனியான அந்த பட்டாபிஷேக ராமனை நான் காண வேண்டும் என்றதுக்காக அவர் என்ன சொல்றார், ஆர்யா அப்படின்னு போய் அந்த குழந்தைய போய் பார்க்கிறாராம். ஆனா இந்த கௌசல்யா தேவியை பார்த்த உடனே ராமன் அப்படியே அமைதியா நிற்கிறான். அப்படியே கண்ணு கலங்கி நம்ம எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணுறது, எங்க ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாம நிற்கிறார். இங்க ராமாயணத்துல என்னன்னா ராமன் சொல்லல, லக்ஷ்மணன் சொல்றான். என்னன்னு இதுதான் வால்மீகி ராமாயணம். அந்த இடத்துல லக்ஷ்மணன் சொல்றான், அம்மா இப்படி பண்ணிட்டாமா, கைகேயி இப்படி ஒரு வரம் கேட்டிருக்காமா, தசரத மகாராஜா படுத்த படுக்கை ஆயிட்டாருமா இப்படின்னு உடனே கைகேயிக்கு கோபம் வந்துடுத்து. என்ன அப்படியா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கௌசல்யா தேவி ஒரு வார்த்தை சொல்றா. 20வது சர்க்கம் 46வது ஸ்லோகம் பாருங்கோ, 43வது ஸ்லோகம் பாருங்கோ. யதீஹி அகாலே மரணம் ஸ்வேச்சையா, கன்றுக்குட்டியை பிறந்த தாய் போல் நானும் உன்னை பிரிந்து தவிப்பேனடா ராமா, நான் எப்படிடா உன்னை விட்டுட்டு இருப்பேன், தயவு செஞ்சு என்னையும் காட்டுட்டு கூட்டுட்டு போயிடுறா அப்படின்றா. உடனே ராமன் சொல்றார், அம்மா புருஷன் எங்க இருக்கிறானோ அந்த இடத்துல தாமா பொண்டாட்டிக்கும் அயோத்தியா. நம்ம தசரத மகாராஜாவுக்கு இப்ப நிறைய மாயை எல்லாம் சூழ்ந்து விட்டது, அவருக்கு பிபி சுகர்லாம் ஏறி போயிடுத்து, HbA1c எல்லாம் நல்லா ஷூட் ஆகிருக்குமா, அவருக்கு யாருமா டெனிகிளிப்டும் மெட்ஃபார்மினும் கொடுப்பாங்க, அதனால் நீதானமா கூட இருந்து பார்த்துக்கணும், நீதானமா சகதர்மச்சாரிணி, அதனால் நீ இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கௌசல்யாவுக்கு ராமன் சொல்றான். இதை கேட்ட உடனே கம்பநாட்டாழ்வார் பார்த்தாரு, இந்த ஸ்லோகத்தை நம்ம அப்படியே போட்டுடணும்டான்னு சொல்லிட்டு அப்படியே வால்மீகி ஸ்லோகம் 20வது சர்க்கம் 43வது ஸ்லோகம், கன்றுக்குட்டியை பிரிந்த தாய் எப்படி கஷ்டப்படுமோ அது போல் நான் உன்னை பிரிஞ்சு கஷ்டப்படுவேண்டா அப்படின்னு கௌசல்யா சொன்னாலா, இது அப்படியே வால்மீகி கம்பநாட்டாழ்வார் பார்த்தார், நானும் இதே வார்த்தையை போட்டுடுறேன்னு சொல்லி 1618வது ஸ்லோகம் அப்படியே டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டார். அறம் எனக்கு இல்லையோ என்னும் ஆவி நொய்ந்து இரவி அடுத்து என் தெய்வங்கால் என்னும் பிறர் உரைப்பது ஏன் கன்று பிரிந்துழி கரவை ஒப்ப கரைந்து கலங்கினாள்னு கௌசல்யா ராமகிட்ட சொல்றான். எப்படி ஒரு தாய் பசுவானது தன் கன்றுவை பிரிந்து கவலை கொள்ளுமோ அதுபோலே ராமனே, ஒரு வருஷமா ரெண்டு வருஷமாடா இந்த தசரத மகாராஜாவுக்காக நான் கட்டிட்டு வந்த காலத்துல இருந்து அவருக்கு நான் என்னத்தை கண்டண்டிய ரொம்ப 60,000 வருஷம் அவர் வாழ்ந்து விட்டாருடா, புத்திரமே இல்லையேன்னு சொல்லி என்னை எல்லாரும் மலடி மலடி மலடின்னு சொல்லிட்டு இருக்க காலத்துல கூட நீ வந்து அவர் யாகம்லாம் செஞ்சு பிரம்மா முதலான தேவர்களை எல்லாம் ஆசீர்வாதம் செய்து வசிஷ்டர் ஜாபாலி சத்யகாமா போன்ற மகரிஷிகளை எல்லாம் அனுகிரகம் கொடுத்து நான் என் ரங்கமன்னாருக்கு பூஜையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறமா தவழ் வரம் கேட்டு அந்த வரத்தின் புத்திரனாக வந்தவன்டா நீ, உன்னை உங்க அப்பா இப்படி அனுப்புறாருன்னா எனக்கு எப்படிடா இருக்கும், ஒரு கன்றை பிரிந்த பசுவை போல் நான் வாடுவேனோ, ஐயோ ராமா என்னையும் கூட்டிட்டு போயிடுறா அப்படின்றா. உடனே ராமர் சொல்றார், அது தப்புமா, அப்பா இருக்கிற இடத்துல நீயும் கண்டிப்பா இருக்கணுமா, அப்பா இப்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்காருமா, நீதானமா கூட இருந்து அவரை பார்த்துக்கணும், நீ கூடயே இருமான்னு சொல்லி ராமன் கௌசல்யாவுக்கு ஆஸ்வாசம் பண்ணிட்டு அங்கிருந்து அப்படியே சீதா பிராட்டி கிட்ட போறான். அதுக்கு முன்னாடி இந்த கௌசல்யா தேவி சரி ஓகே இவன் வாக்கு மாற மாட்டான், ராமன் எப்பவுமே வந்து ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல்லுன்னு இருக்கிறவன், அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான்னா அந்த முடிவை யாராலையும் மாற்ற முடியாது, அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு உடனே ஒரு இடத்துல, அந்த இடம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அப்ப லக்ஷ்மணன் அந்த கௌசல்யா பேசி முடிச்சு ராமன் பேசி முடிச்சு அப்படி நிக்கிறா பாருங்க, அந்த கேப்புக்கு தான் லக்ஷ்மணன் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். உடனே அந்த கோபத்தை அப்படியே உமிழ்ந்து விட்டான், வாமிட் பண்ணிட்டான். அப்படியே எப்படி வாமிட் பண்ணான்றத வால்மீகி சொல்றார். 21வது சர்க்கம் முதல் ஸ்லோகம். யதா ததா து பந்திம் தாம் கௌசல்யாம் ராமகாதரம் உவாச்ச லக்ஷ்மணோதீன தற்கால சதிருஷம் வச்சஹ. அவன் விட்ட ஸ்பாட்ல உடனே லக்ஷ்மணன் என்ன பண்ணிட்டானா, அப்படியே கோபத்துல பொங்கி எழுதுறான். ரொம்ப அவதூறு வார்த்தைகள் எல்லாம் சொல்றான் அந்த தசரத மகாராஜா பார்த்து, அண்ணா நீ என்ன இப்படி இருக்க, என்கிட்ட கூட நான் ஒரு வில்லுல நான் அவங்க எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு வந்துடுறேன்னா, அப்பன்னு கூட பார்க்க மாட்டேன், ஆத்தான்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்றான். அப்ப கௌசல்யா தேவி சொல்றா, வேண்டாண்டா, நான் போய் ராமனுக்காக என் மன்னன் கிட்ட போய் பேசுறேன் அப்படின்றா. அந்த வார்த்தையை பாருங்கோ. அப்ப கடைசியில கௌசல்யா சொல்றா, ராமா உனக்கு ஒரு நீதி தெரியுமா? நான் ஒரு தர்ம பத்னியா இருந்தவ, அது மட்டும் இல்லை நான் ராஜமாதா, நான் சொல்ற நீதியை கேட்டுக்கோன்னு சொல்லி ஒரு தாயானவள் கொடுக்கின்றாள் ஒரு தர்ம நீதியை. 21வது சர்க்கம் அதுல 13வது ஸ்லோகத்துல சொல்றார், 23வது ஸ்லோகத்துல சொல்றார், தர்மஜ்ஞ யதி தர்மிஷ்டோ தர்மம் சரிதுமிச்சசி சுஷ்ரூஷமாபி ஹஸ்தத்வம் சரதர்மம் அனுத்தமம். நல்லா கேட்டுக்கூடாத ராமா, நீ தர்மம் தர்மம்னு சொல்லிட்டு யாரோ ஒரு அம்மா பெக்காத அம்மா சொல்றத வந்து பெருசா நீ கேட்டுண்டு நீ காட்டுக்கு போகணும்னு நினைக்கிறியே, இந்த அம்மா உன்னை பெத்தவன் சொல்றேன்டா கேட்டுக்கோடா. மாத்திரமான் பித்ருமான் ஆச்சாரியவான் புருயான்னு வேதமே சொல்லியிருக்கடா, மாதேதி மாதேதி மாதேதின்னு வேதமே சொல்லியிருக்கடா, அந்த மாதா நான் சொல்றேன்டா, நீ எனக்கு சேவை செய் அப்படின்றான். உடனே ராமபிரான் பார்த்தான், சரிம்மா. இந்த பக்கம் லக்ஷ்மணன் உமிழ்ந்துட்டு இருக்கான், மீன்ஸ் லக்ஷ்மணன் அப்படியே கோபத்துல திட்டின்னு இருக்கான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கௌசல்யா தேவி சொல்றா, நான் உங்க கூட தான், நீ என் கூடயே இருடா, நீ வந்து ஒன்னும் ராஜ்யத்துல ஆள தேவையில்ல, அம்மாவுக்கு சேவை செய்ய என் கூடயே இருந்துரு அப்படின்றா. சுஷ்ரூஷ பூஜனனீம் புத்திரஹ, ஒரு புத்திரனானவன் அம்மாவுக்கு பூஜை பண்ணணும், அதனால அவ என் கூடயே நீ இருடா, நீ எங்கேயும் வெளியே போக தேவையில்லை அப்படின்னா. உடனே ராமன் சொல்றான், தவறுமா, இதை வந்து நீ முன்னையே சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஆனா நான் இப்ப கானகத்துக்கு ரெடி ஆயிட்டேன், இப்ப நீ சொன்னனாலும் நான் கானகத்தை விட்டு வர முடியாது, அது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த லக்ஷ்மணன் வேற கோவப்பட்டு இருக்கான், அவனையும் நான் ஆசீர்வாசம் பண்ணணும், அப்புறமா உங்களுக்கு என்னென்ன பதிலையும் நான் சொல்றேன், அந்த பதில் என்னன்னு நாளைக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன்னு சொல்லி ராமன் சொன்னானா. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.